வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது, முள்ளு கத்திரி எல்லாம் இருக்குங்க. ஜாதி முல்லை இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த செம்பருத்திலிருந்து ஆரம்பிக்கலாங்க. மஞ்சள் கலர் செம்பருத்தி ஒரு ஒரு பூ ஒன்று ஒன்று எத்தனை சொட்டு இருக்கு பாருங்கள். இந்த புள்ளார் எறும்பு இதில் இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு பூ ஒவ்வொன்று எத்தனை சொட்டு இருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகா சாதா ரோஸ். இன்றைக்கி பூ பூஜைக்கு தேவைப்படுது. இந்த மஞ்சள் கலர்லேயும் ஒரு ரெண்டு பூ இருக்குங்க, அறுவடை பண்ணிக்கலாம். இது நேற்று விட்ட பூ. இந்த சாதா ரோஸ் எல்லாமே நல்லா இருக்குது. நிறைய தளிர் மொட்டுக்கள். இது பழைய பூ தான், இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். நேற்று விட்ட பூவு. முல்லை செடியும் இப்போ அரும்பு எடுத்துகிட்ருக்காங்க. நல்லா இருக்குது முல்லை செடி. நேற்று ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே வந்து ஒரு கால அளவு மழை இருக்குங்க, பெஞ்சிருக்கு. நம்ம செடிங்களுக்கெல்லாம் மழை தண்ணி விழுந்தால் ரொம்ப நல்லதுங்க செடிங்களுக்கு. அதனால் மழை தண்ணி வரங்காட்டி செடிங்க கொஞ்சம் செழிப்பாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்காங்க மழை தண்ணி விழுந்ததுமே. எல்லா பூவும் இது அறுவடை பண்ணிக்கலாங்க. பூஜைக்கு பூ தேவைப்படுது. இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. ஃபுல்லாக பறிச்சுட்டு காட்டுறேன். ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டேன். பூத்த பூ தான் பறிச்சுங்க. இன்னும் மொட்டுக்கள் இருக்குது. மாடி தோட்டம் கூட்டில் காற்றெல்லாம் கொஞ்சம் நின்னதுக்கப்புறம் தான் கூட்டணும். மனம் அப்படி தான் பறிக்கிறதுக்குள்ளே என்ன ஒரு மனம் தெரியுங்களா இந்த ஜாதி முல்லை. அப்புறம் நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மாடி தோட்டத்துக்கு வந்து எப்படி தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு வந்து நான் வெயில் காலம் வந்துச்சுன்னா டெய்லியும் காலையில் காலையில் கொடுங்க. மழைக்காலம் வந்துச்சுன்னா மழை தண்ணி மழை வந்துச்சுன்னா அதில் தண்ணி ஈரம் இருக்குது இல்லைங்க, அதை பார்த்துட்டு ஈரம் இல்லைன்னா மாத்திரம் கொடுங்க. ஈரமாக இருந்தால் கொடுக்கக்கூடாது. அளவுக்கு மீறி தண்ணியும் செடிங்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்க. எதுவுமே ஒரு அளவு தானுங்க.
அப்புறம் கழநீர் தண்ணி அப்படி தான், அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, அப்புறம் நம்ம கஞ்சி வடிக்கிற தண்ணி. நான் கஞ்சி வடித்து தான் செய்வேன், குக்கர்லலாம் செய்கிறதில்ல. அப்புறம் அந்த தண்ணி, அப்புறம் புளிச்ச மோர், இந்த அரிசி ஆட்டுறோம் இல்லைங்க, மாவு இருந்துச்சுனாலும் கழுவுறது, அந்த மிச்சமான மாவு, அந்த போசி கழுவி ஊற்றுனா கூட போதுங்க, அதுவே போதுமானது தான். காஷ்மீர் ரோஸ். அப்புறம் அந்த தண்ணி எல்லாத்தையுமே ஒரு நாலஞ்சு நாள் நல்லா புளிக்க வச்சுட்டு அது கூடவே ஒரு ஜக்கு தண்ணி, கழநீர் தண்ணின்னா ஒரு ரெண்டு மூணு ஜக்கு தண்ணி, பச்சை தண்ணி மிக்ஸ் பண்ணி எல்லா செடிங்களுக்கும் கொடுங்க. நிறையா நிறைய காய் பூ எல்லாம் நிறைய கொடுக்கும். இந்த அத்திப்பழம் எப்போ பழுக்கும்னு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பழுத்துச்சுன்னா பறித்து சாப்பிடலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில. இந்த முள் கத்திரி அறுவடை பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த பூவெல்லாம் ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது பறிக்கிறதுக்குள்ளே கத்திரி தான் தேவைப்படுது. அந்த கத்திரியெல்லாம் பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குதுங்க கத்திரிக்காய். இந்த கத்திரி ரொம்ப கெட்டியாக இருக்காங்க. ரெண்டையும் பறிச்சுட்டு இந்த கரிஞ்சி குட்டி கீரை பாருங்க, சூப்பராக இருக்காங்க. செவ்வந்தியும் நல்லா தான் இருக்காங்க. நான் சும்மா மேலாக கொன கொனையாக கட் பண்ணி தான் நட்டு வச்சுருக்கேன். அதுவும் நல்லா தளிர் எடுத்துட்டாங்க. இதுவும் சூப்பராக எல்லாமே நல்லா வந்துட்டுருக்கு. இதுக்கு அப்படி தான் தண்ணி நிறைய கொடுக்கக்கூடாதுங்க. நம்ம செவ்வந்திக்கு எப்பவுமே தண்ணி காஞ்ச மாதிரியே தான் செடிங்க இருக்கணும். ஆனாலும் தண்ணி கொடுக்கணும். ரொம்ப தண்ணி கொடுத்தோம்னா அழுகிரும். டேபிள் ரோஸ் டேபிள் ரோஸு பாருங்கள், இன்றைக்கி சூப்பராக பூத்துட்ருக்காங்க. இந்த செடியெல்லாம் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. இதெல்லாம் வச்சு வருஷ கணக்காக இருக்கும். இது வேணால் வச்சு ஒரு மூணு மாதத்துக்கு பக்கமாக இருக்கும். அது எல்லாமே மூணு மாதம்தான் நாலு மாதம் இருக்குங்க. இது வேணால் ரொம்ப நாள் ஆச்சுங்க, வருஷ கணக்காக இருக்குது. இதில் இதுலேயும் பூக்கள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நம்ம டேபிள் ரோஸ் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி மழை இல்லை, காற்று இல்லை, கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்காங்க. சூப்பராக இருக்காங்க.
ட்ராகன் செடியும் தாறு மாறாக பெருசாகிட்டுருக்குது, சூப்பராக போயிட்டுருக்குங்க. நட்ட பொன்னாங்கண்ணியும் நல்லா முளைச்சிட்ருக்காங்க. கொஞ்சம் பச்சை மிளகா பறிச்சிக்கலாம். பச்சை மிளகா நான் ஜாஸ்தி யூஸ் பண்ணுறதில்ல, அதனால தான் நான் பச்சை மிளகா வைக்கலைங்க ரொம்ப நாளாக, இப்போ தான் வச்சுருக்கேன். பச்சை மிளகா சேர்த்துனா எங்கள் வீட்டுக்காரர் திட்டுவார். சரி அப்படியே சட்னிக்கு எதுக்குன்னா தேவைப்பட்டால் வேணும்ன்ட்டு ஒரு ரெண்டு செடி நட்டிருக்கேன். அப்புறம் அந்த மஞ்சள் கலர் செம்பருத்தியில் இருந்த பச்சை மிளகா நாற்றும் பிடிங்கிட்டு வந்து பாருங்கள், இதில் நட்டுட்டேன். இதில் வந்து கொத்தவரை போட்டு முளைக்கல, அதனால் இதில் நட்டுட்டேங்க. கத்திரிக்காய் பெருசாக இருக்கிறதெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். பிடுங்குன வயசில் கோம்பே இல்லாத பிடுங்கிட்டு. காலையில் இங்கே தான் மொட்டை மாடியில் தான் நாங்கள் தூங்குறோங்க. காலையில் எந்திரிச்சதுமே எல்லா செடிங்களுக்கு தண்ணி ஊற்றிட்டு கீழே போய் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்திருக்கேன். மாடியில் கொஞ்சம் பூக்கள் எல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிட்டு போகலாம், பூசைக்கு பூ தேவைப்படுதுன்ட்டு. அப்புறம் அதுவும் இல்லாமல் இதை அறுவடை பண்ணிட்டு போயிட்டோம்னா கொஞ்சம் ஒரு நாலு நாளைக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் பதினெட்டுக்கு ஊருக்கு கிளம்புறோம். அதனால தான் இந்த நாலு நாளைக்கு பிரச்சனை இல்லை. எங்கள் சின்ன பையன் இங்கே தான் இருக்கான், அவன் ஊருக்கு வரல. அவனுக்கு எக்ஸாம் போயிட்டுருக்கு காலேஜில், ஊருக்கு வரலன்னு சொல்லிட்டான். அவன் பார்த்துக்குவான். அந்த அவரை செடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்காங்க. இந்த டேபிள் ரோஸ் பாருங்கள், குட்டி குட்டியாக பூத்துட்ருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கலர், சூப்பராக இருக்குங்க. இந்த செவ்வந்தி இப்போ மொட்டுக்கள் வைக்கிறாங்க, பார்க்கலாம் பூ வருதான்னு தெரில.
இந்த பூ அழகாக இருக்குங்க. அப்படியே சிவன் பக்கத்தில் வச்சு சாமி கும்பிடலாம். இந்த அடுக்கு மல்லியும் பாருங்கள், தளிர் எடுத்துகிட்ருக்காங்க நல்லா. இதில் இருக்க கரிஞ்சி விட்டு கீரையும் நல்லா வந்துட்டுருக்கு. இந்த மிராக்கல் ஃப்ரூட்ஸ் என்னன்னே தெரில, இப்படியே தான் இருக்குது வச்சதுலேருந்து. அது மாற்றி வைக்கணும். ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் வேறு ஒரு மண் கலவையில் வைக்கணுங்க. திராட்சை கொடி வந்து இந்த சைடில் இருந்ததெல்லாம் ஒரு மூணு கிளை கட் பண்ணி விட்டுட்டேன். ஒரு ரெண்டே ரெண்டு இது மாதிரி மேலே ஏற்றி விட்ருக்குங்க. ஏன்னா நிறைய இது விட்டோம்னா செடி மேலே போகாதாம்மா, அதனால் கட் பண்ணி விட்டுட்டேன். ஒரு ரெண்டு மாத்திரம் தான் விட்ருக்குங்க, அதுவும் நல்லாயிருக்கு. புடலங்காய் கொடியும் பாருங்கள், பிடிச்சிட்டு மேலே போயிட்டுருக்காங்க. இந்த பிளாக் ரோஸ் அறுவடை பண்ணிக்கலாம். இது பிளாக் ரோஸுன்னா எத்தனை கலரில் இருக்குது பாருங்கள். பிளாக்லேயும் இருக்குது, ரெண்டு மூணு கலராக மாறுதுங்க. இருவாச்சி மல்லி ஃபுல்லாக கட் பண்ணி விட்ருக்கேன். இதுலேயே பாருங்க மூணு கலராக இருக்குது. இந்த சந்தன கலர் கட் பண்ணி விட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இந்த பன்னீர் ரோஸும் பாருங்கள், புது தளிர் வந்துட்டுருக்காங்க. இதுலேயும் ஒரு புது தளிர் இருக்குது. இதுலேயும் நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. நம்ம ரெட் ரோஸில் ஒரு பூ இருக்குது, இது அறுவடை பண்ணிக்கலாம். கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு பூவெல்லாம் பறிச்சிடலாம். பாரிஜாதம் ஒன்று பூத்துருக்காங்க. அப்புறம் ரெட்டு கலர் செம்பருத்தி, இதுலேயும் பாருங்கள் எத்தனை பூ இருக்குது. அந்த பக்கம் ஒன்று இருக்குது. பாலக்கீரை இருக்குங்க, அடுத்த அறுவடைக்கு தான் பண்ணணும். இந்த செவன் டே ரோஸில் ஒன்று இருக்குது. இந்த செடி ஏன் இப்படி இருக்குன்னா காற்றுக்கு அந்தளவுக்கு காற்றடிச்சிச்சிங்க, செடியே ரொம்ப டல்லாயிடுச்சு. அடுத்தது அவரைக்காய் அறுவடை பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் காய் இருக்குது, இதில் பருப்பில் போடுற அளவுக்கு தான் இருக்குங்க. இது வந்துட்டுருக்கு. சரி வரட்டுன்னு சொல்லி விட்டுட்டேன். இதெல்லாம் பிஞ்சு, இதை ஒன்று பறிச்சிக்கலாம். இதுலேயும் பாருங்கள் காய் வந்துட்டு தான் இருக்காங்க. சரி வர்ற வரைக்கும் வரட்டுன்னு விட்ருக்கு. அவ்வளோதான், இன்றைக்கி அறுவடை முடிஞ்சிச்சு. இன்றைக்கி அறுவடை அவ்வளோதாங்க முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளோதாங்க, ரொம்ப நன்றிங்க. பாய்.